லைவ் அப்டேட்டு லைவ்ல Soundharya ஜாக்லின்ட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு ரொம்ப வேதனையாக உள்ளது, என்னால் வந்து முடியலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே நம்மளுக்கு சாக்கா இருக்குது, என்னடா வேதனையாக இருக்குது, என்னடா முடியலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் இந்த ராஜகுருவும் படைத்தளபதியும் தொல்லை வந்து தாங்க முடியலை அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, இந்த ராஜகுரு அப்படிங்கிற இந்த பவித்ராலாம் அது பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வந்து பேசிட்டே இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து இந்த பணிப்பெண் பணிப்பெண் அப்படின்னு சொல்லுது. இந்த படைத்தளபதியாக இருக்க மஞ்சரி என்ன பண்ணுதுன்னா, Sachana வந்து கை கழுவணும்னா Sachana எந்திரிச்சு போய் கை கழுவக்கூடாதான், அவளே போகிறேன்னு தான் ஃபஸ்ட்டு சொல்கிறா. ஆனால் இந்த படைத்தளபதியாக உட்காந்துருக்க இந்த மஞ்சரி என்ன பண்ணுது அப்படின்னா, சாப்பிட்டுக்கிட்டு இருந்த Soundharya வந்து கூப்பிட்டு அவங்க கை கழுவணும், தண்ணி கொண்டு வா, அவங்க சாப்பிட்ட தட்டை எடுத்து கொண்டு போய் வை அப்படின்னு சொல்லி, இது ஒரு இதுதான் சரியா. ஒரு நான் போன ஆறாவது சீசனில் வந்ததெல்லாம் இப்படி கிடையாது. பணியாள் போய் வந்து கை கழுவுறதெல்லாம் இல்லை, ராஜா போய் கை கழுவ மாட்டாரா என்னடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு உங்கள் தொல்லை தர்றாங்க, அதனால் எனக்கு வந்து வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி Soundharya சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் சொல்கிறாங்க, இந்த Sachana அப்படிங்கிற ராணிக்கு வந்து அவங்களுக்கு இங்கே நடக்கிற பிரச்சனையெல்லாம் பிரச்சனையாக வந்து தெரியலை. நான் வந்து காலையில் சர்க்கரை அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்களா, அதான் வந்து பிரச்சனை, என்னை வந்து நோண்டிக்கிட்டே இருக்கா, எனக்கு வந்து தொல்லையாக இருக்குது ஜாக்லின் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது இந்த ராணி எப்படி அப்படின்னா ஒரு டம்மி ராணி. இந்த டம்மி ராணி அந்த 23 புலிகேசியில் வந்து வடிவேல் அப்படியே எப்போ பார்த்தா சே என்னை வந்து உட்காரலான்னு பார்த்தா உட்கார விட மாட்றாங்க, ஐயர்ந்து என்னை தூங்க விட மாட்றாங்க. அதே மாதிரி தான் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, ராணி இந்த படத்தை பாருங்க அப்படி இப்படியே போட்டு போகுது. ஒரு டம்மி ராணி பின்னாடியே வந்து Soundharya போயிட்டுருக்காங்க. அப்போ Soundharya சொல்லிடுறியா, அந்த பக்கம் போகாத கிணறு இருக்குது, என்னது கிணறா அந்த படத்தில் வரும் இல்லையா, அதே மாதிரி தான். ஆனால் Sachana வந்து சும்மா ஒரு வார்த்தை சொன்னாலே அதை பிடிச்சிக்கிட்டு அதை பிரச்சனையாக்கும். Soundharya வந்து சும்மாவாக சொல்லியிருக்காங்க, ஒரு பாட்டாகவே படிச்சிட்டாங்க இல்லையா. அதாவது எங்கள் மகாராணி வெற்றி செல்வி, எங்கள் மகாராணி வெற்றி செல்வி, அவள் ஓடுவதில் வேகம், அவள் ஓடுவதில் வேகம், மற்றவற்றில் விவேகம். அதை தான் வந்து சாப்பிடுவதில் விவேகம்னு சொன்னாங்க. அது அடுத்து மக்கள் எதிர்பார்ப்பது ராணியிடம் அக்கறை, ஆனால் ராணி எதிர்பார்ப்பது சர்க்கரை. இப்படியெல்லாம் ராணி எதிர்பார்ப்பு சர்க்கரைன்னு சொன்னால் அப்புறம் கதறாமல் என்ன ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் வந்து Sachana அப்படிங்கிற பேய் குழந்தை வந்து கதறு கதர்ன்னு கதறிட்டு இருக்கு மகளே. இது உடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.